BSNL கஸ்டமருக்கு இப்போ அதிரடியான ஒரு ஆஃபர் வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு ரூபாய்க்கு 1 GB data கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு அதிரடியான ஆஃபர் தான். அதுவும் ஃபிளாஷ் சேல்ல வந்துட்டு இது கஸ்டமருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். BSNL நிறுவனம் அவங்களுடைய 4G network use பண்ணக்கூடிய கஸ்டமர்ஸ்க்காக இந்த ஒரு சேல் வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இதுக்கு பேர் வந்து ஃபிளாஷ் சேல் அப்படின்றதையும் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க 400 ரூபாய்க்கு வந்து நீங்க ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 400 GB data வரலுமே கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆஃபரா தான் இதை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு GB 1 ரூபா அப்படின்ற ஒரு மெத்தட்லயும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு கீழே வேற ஏதாவது சலுகைகள்லாம் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிடையாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது 400 GB டேட்டாக்காக மட்டுமே வந்துட்டு இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. நீங்க அதிக டேட்டா யூஸ் பண்ணக்கூடிய நபர்களா இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது ஒரு லிமிடெட் டைம் ஆஃபரா மட்டும்தான் இது பார்க்கப்படுது. அதாவது ஜூன் 28ல இருந்து ஜூலை 1 வரலும் மட்டும்தான் இந்த ஆஃபர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ள நீங்க ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 400 ரூபாய் போதும், 400 GB data வரலுமே கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஃபிளாஷ் சேலை தான் வந்துட்டு இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரீசார்ஜ் செய்யக்கூடிய நபர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதும் வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம BSNL நிறைய வவுச்சர்ஸ் எல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அது மூலியமா நீங்க வந்து டேட்டா பேக்கா இருக்கட்டும், இல்ல வந்து ஒரு ரீசார்ஜ் ஃபுல் பேக்கேஜா வந்து நீங்க கிடைக்கிற மாதிரி நிறைய வவுச்சர்ஸ் எல்லாம் வந்து வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் 400 ரூபாய்க்கு 400 GB data கொடுக்கக்கூடிய இந்த வவுச்சரையும் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ BSNL 4G டவர்ஸ்ல இருந்து அடுத்தடுத்து வந்து இப்போ 5G வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. ஒரு சில நகரங்கள்லயுமே இது எடுத்துட்டு வர்றதுக்கான வேலைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. மேலும் 5Gக்கான நேம் அனௌன்ஸ் பண்ணி அதுக்கான ஒரு அமௌண்ட் எந்த அளவுக்கு இருக்கும், எந்தெந்த நகரங்கள்ல கிடைக்க போகுது, அதோடைய யூசேஜ் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த வகையில 4G கஸ்டமர்ஸ்க்காகவும் வந்துட்டு நிறைய பிளான் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வவுச்சர்ஸ்லயும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த ஒரு பிளானும் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இது ஜூலை 1 வரலும் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி இதை வேணும்னு நினைக்கிறவங்க ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டேட்டா அப்படின்றது வந்து 40 நாட்களுக்கு வரலுமே கிடைக்கும். அதுவும் 4G நெட்வொர்க்ல வந்து கிடைக்கும் அப்படின்றதையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.